தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரை செக்கானூரணியில் உள்ள கள்ளர் பள்ளி அருகே அமைய உள்ள தனியார் மதுபான விடுதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். தனியார் மதுபான விடுதிக்கு இதுவரை மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கவில்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் சல்மான் நம்மோடு இணைகிறார். சல்மான், இது குறித்தான விரிவான விவரம்.
மதுரை மாவட்டம் கீழக்குயில்குடி கிராமத்தைச் சேர்ந்த சிவபிரகாசம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் மதுரை மாவட்டம் செக்கானூரணி கிராமம் மதுரை கொச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகே மிகப்பெரிய ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அந்த பள்ளிக்கு அருகே தனியார் மதுபான மணமகிழ் மன்றம் துவங்குவதற்கான பணிகள் துவங்கி தற்போது அனைத்து பணிகளும் முடிந்துவிட்டன. மாவட்ட நிர்வாகம் மதுபான விடுதி செயல்படுவதற்கு அனுமதி வழங்க உள்ளது எனவும், மதுபான விடுதிக்கு அருகிலேயே பிள்ளையார் கோவில், அதே போன்று திருமண மண்டபம் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, பெண்கள் விடுதி உள்ளிட்டவைகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த மதுபான விடுதி அமைந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதே போன்று மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் எனவும், உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிராகவும் தமிழ்நாடு அரசின் மது கடை வழிமுறைகளுக்கு எதிராகவும் அமையும் எனவும் குறிப்பிட்டு, இது குறித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் கூட உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே புதிதாக துவங்க உள்ள தனியார் மதுபான மணமகிழ் விடுதிக்கு அனுமதி வழங்க தடை விதிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவானது நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி மரிய கிளாட் ஆகியோர் அமர்வு கொண்ட நீதிபதிகள் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் மதுபான விடுதிக்கு இதுவரை மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி அவர்கள் மனு குறித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டதோடு, மனுதாரர் தரப்பின் அப்போது பேசிய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் இவ்வாறு சொல்லிவிட்டு பின்பு அனுமதி வழங்கி விடுவார்கள், எனவே அனுமதி வழங்க இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என வாதிட்டார். அப்பொழுது நீதிபதி அவர்கள் மாவட்ட நிர்வாகம் மதுக்கடைக்கு அனுமதி வழங்கவில்லை என அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. நீதிமன்றத்தில் கூறியதை மீறி அனுமதி வழங்கினால் கடையை இடிக்க உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என எச்சரித்த நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்கள். ஸ்ரீதர்,
விரிவான தகவலுக்கு நன்றி சல்மான்.